வணக்க நண்பர்களே, வணக்க நண்பர்களே, எல்லோரும் S K கிருஷ்ணா வீடியோ போட்டுட்டார்கள். நான் என்னென்றால் S K கிருஷ்ணா எவ்வளோ நீண்ட நாட்களாக வீடியோ போட்டு கொண்டு வர்றார். இந்த வீடியோ கூட அவருடைய யூடியூப்பில் இருந்தது. இப்போ சமீபத்தில் பேசப்படுற வீடியோ யாருமே பேச யாருமே அந்த வீடியோவை பற்றி குறையாக சொல்லல. ஆனால் இப்போ ஒருத்தர் வெளிக்கிட்ட உடனே எல்லோரும் சொல்கிறார்கள் அது தவறு தவறு என்று. இதே மாதிரி எத்தனை தவறுகள்லாம் நீங்கள் இந்த யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. பத்து நிமிஷம் பார்த்துருக்க மாட்டேன். எனக்கு உண்மையவே பிடிக்கல. ஏதோ ஒரு வைப் உண்டு அவர்கிட்ட இருந்து வேற இருக்குது. அந்த வைப் வந்து எப்படி சொல்றது, ஒரு எனர்ஜி வாம்பயர்னு சொல்ல, எனர்ஜி வாம்பயர்னு தெரியும். அவரோட பேசினால் நீங்கள் உங்களோட எனர்ஜியை லூஸ் ஆக்கிடுவீங்க. அவர் உங்கள்கிட்ட இருந்து கெத பண்ணுவார். ஏன்னா விளங்க நான் உங்களுக்கு சொல்றது அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் நீங்கள். மற்றது ஆக்களோட நக்கலாக இருக்கிறார். ஆக்களை இறக்கி தாங்க இருப்பார்.
இறக்கி
இற இறக்கி என்றால் நக்கல் அடிப்பார். அந்த நக்கல் வந்து இப்போ மனதை நோய் வைக்கிற ஒரு நக்கல், இறக்கி டவுன் பண்ணி அடிக்கிற நக்கல்.
மனதை நோக வைக்கிறது,
இதைத்தான் இந்த கவுண்டமணி செய்வார். நீங்கள் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி செந்தில் செய்ய கூட இதே டைப்பான நக் காமெடி தான்.
தாக்கி மற்ற
இவர் காமெடின்னு சொல்கிறார், ஆனால் இறக்கி தான் கேட்பார். அதனால எனக்கு பிடிக்கும். எனக்கு பார்த்தோன்னே சரி விளங்க உங்களுக்கு பார்த்தோன்னே எனக்கு ஏண்டாப்பா அந்த பிள்ளைகள் இது அந்த பெண்ணுக்கு மட்டும் நடக்கல, அந்த ஏழை குடும்பத்துக்கு மட்டும் நடக்கல, வெளிநாட்டில இருந்து போவினம் பணக்காரர், பெரிய வீடுகளை தான் கட்டிட்டு பெரிய பணக்காரர், அவர்களையே நக்கலாக தான் கேட்பார். இவர் அந்த ஏழை பெண்ணை மட்டும் நக்கலாக காய்க்கல, ஏழை குடும்பத்தை மட்டும் நக்கலாக காய்க்கல, அந்த பணக்காரரை கூட நக்கலாக காய்ப்பார். அது அவர்கிட்ட இயல்பு போல இருக்கு. இதே சமயம் யாராவது அவருக்கு பதிலாக நக்கலாக காய்ச்சா அவரால் தாங்க முடியாது.
அது உண்மை.
விளங்க உங்களுக்கு அவர் யார பதிலான உடனே எதிர்வினை செய்வார். ஆகவே நான் அவரை இந்த எல்லோரும் சொல்றபடியாக நான் சொல்லல இந்த வீடியோ. நான் ஆரம்பத்திலேயே ஒரு வீடியோ போட்டு நான் அடுத்த முதலமைச்சரோ அல்லது அடுத்த அடுத்த அரசியலுக்கு பெரிய ஆளாக வேண்டிய ஏனோ ஒரு காரணத்துக்காண்டி இப்போ எல்லோருக்கும் விளங்கிட்டுது.
நீங்கள் போட்டுருங்களா அரசியலுக்கு வர்றான் எம்பி
இது ஒரு எச்சரிக்கை மணி விளங்கு மற்ற யூடியூபர்களுக்கு.
இல்லை, நான் யோசிக்கிறேன் இப்போ யூடியூபர்ஸ்ன்னு சொல்கிறது இப்போ நீங்கள் போடுறது மன திருத்திக்கு எங்களால் முடிஞ்சது ஓரளவு ஒரு திருத்திக்கு, பணத்தை நோக்கி நோக்கம் இல்லை.
ப பணத்தை நோக்கமாக கொண்டு இல்லை
ஆனால் சில பேர் பணம் உண்மையாகவே சில பேர்ட்ட ஸ்ரீலங்காவில் செய்கிற யூடியூபர்ஸுக்கு கட்டாயம் தேவை, அவங்க வாழ்வாதாரமே அதுதான், அதை வரவேற்க வேணும்.
இல்லை அவர்களுக்கு தேவை. ம்
ஆனால் அது ஒரு சொட்டாத ஒரு சமூக சிந்தனை இருக்க வேணும்.
இல்லை இல்லை நிறைய இப்போ நிறைய யூடியூபர்ஸ் இருக்கணும், நிறைய யூடியூபர்ஸ் இலங்கையில் இருக்கணும். அவ்வளோ பேருமே நல்ல வீடியோக்கெல்லாம் போடு, நல்ல வீடியோக்கள் தங்கட வீட்டில் அன்றாட நடக்கிற விஷயங்கள், அல்லது தெருவில் நடக்கிறது, கோவில் திருவிழா, அரசியல் பிரச்சனைகள், நல்ல வீடியோக்களாக போடிடும். ஒரு சிலர் தான் உற்று ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒற்று சிலர் தான் இப்படியான இறக்கி ஆக்களை மட்டம் தட்டி காய்க்கிறது. அது ஒரு காமெடின்ற மாதிரி.
ஆ உண்மைதான்.
இப்போ ஒரு விதா கவுண்டமணியில் காமெடியை நாங்கள் ரசிச்சாங்களான்னு
அது படம் பண்ண மூவி, இது நிஜ வாழ்க்கையில்
படமண்டைக்கேயும் ஓ சில விஷயங்களை ஒரு கவுண்டமணி நீங்கள் ஒரு படம் கொண்டு பார்த்துருப்பேன்னு நான் நினைக்கிறேன். சரத்குமார் என்ற படம் உண்டு. அப்போ ஒரு என்ன சங்கூதுற வயசுல சங்கீதா பேர் அந்த ஞாபகம் இருக்கு.
உண்மைதான்.
அதெல்லாம் வந்து பெண்களை டேமேஜ் பண்ணி காய்க்கிறது, வயதானவர்களை போட்டு.
சில இறாக்கி கதைக்கு
இதே மாதிரி அவர் அதே மாதிரி இவர் இவர் நினைக்க இது வந்து என்ன சொல்லுங்க பாப்போம்.
கிட்டமுட்ட அதே டைப்லாம் இவற்ற கதை போடுறதோ.
இதில் நான் நீங்கள் சைக்காலஜி ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்வு எனக்கு விளங்க, நீங்கள் ஹர்ட் பண்ணுறீங்கன்ற விஷயம் எனக்கு தெரியாட்டி எனக்கு என்ன என்ன இல்லை, நான் லூஸ் பண்ண போகிறேன், நான் தொடர்ந்து காய்ச்சி கொண்டிருப்பேன்.
ம்.
நான் இப்போ நீங்கள் ஹர்ட் பண்ணுறதுன்ற விஷயம் தெரியாட்டி நான் தொடர்ந்து காய்ச்சி கொண்டிருப்பேன். இப்போ நீங்கள் சொல்லலாம், இப்போ ஒரு நெருக்கமானவர்கள் அப்பா மகனை திருத்துறைக்கு அப்படி ஹர்ட் பண்ணுற மாதிரி பேச வேண்டாம், அது வந்து அக்கறையா விளங்குது. அந்த உறவு முறை வந்து குடும்பமாக இருக்க வந்து அது ஒரு அக்கறையில் நிமித்தம் செய்கிறது. இது வந்து விளங்க நான் சொல்றது பொது வழியில் ஒருத்தனை டேமேஜ் பண்ணிக்க எனக்கு அந்த ஃபீலிங் தெரியலன்னா அப்போ அதுக்கு தான் அந்த
இது எல்லாருக்கும் பொருந்தும். இப்போ ஒரு ஆளுக்கு மட்டும் இல்லை, கிருஷ்ணாவுக்கு மட்டுமண்டு இல்லை. நான் யோசிக்கிறேன்னா ஒரு ஆள்கிட்ட பர்சனலாக ஒரு ஆளை தாக்கி கதைக்கிறது.
ம் ம்
இப்போ க- நான் அதுக்காட்டி நான் இது இப்போ கிருஷ்ணாவை பற்றி நல்ல மாதிரி சொன்னேன்னா கிருஷ்ணா மட்டும்தான் பிளவுறாரு. அதே போலயே எத்தனையோ பேர் விடியினா மற்றவனுக்கு ஒரு ஆளை தாக்குறது பர்சனலாக.
இல்லை இல்லை கிருஷ்ணா ம் இல்லை தாக்குறதோ
அது வந்து உண்மையாகவே ஒரு குடும்பத்தை தாக்க அதே புள்ளைய அவ விடையக்க அதை சுட்டி காட்டினா அதை ஏற்கிற பக்குவம் எல்லாருக்கும் இல்லை.
ம் ம்
காரணம் யூடியூப்பில் வந்த வசதி. சில பேருக்கு ஆரம்பத்தில் இருந்த வசதியை விட வசதி கூடி கூடி கொண்டு போயிருக்க ஒரு தலக்கணமும் எனக்கு இவ்வளோ என்னன்னா ஒரு இது நீங்கள் யாருண்ட நான் என்ன அந்த பிரச்சனை
வசதி கூடவும் ஒரு இல்லை நிறைய ரசிகர்கள் சேர்ந்தோன்னே ஆ நீங்கள் யாருன்ற மாதிரி நான் பெரிய ஆளுன்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். ஆனால் இப்போ நீங்கள் இது ஒரு உதாரணம் சொல்கிறேன், அஞ்சு விரலும் ஒரு மாதிரி இல்லைன்ற ஒரு உதாரணத்தை பாருங்க. ஒரே குடும்பத்தில் பிறந்த சகோதரங்கள், இவருக்கு ஒரு அண்ணா இருக்கிறார். சரி, அவர்கிட்ட வீடியோ நீங்கள் பார்க்குறேன், நீங்கள் நினைக்கிறேன் ஜேஎஸ்பி வாட்சிங்னு சொல்லி சரியான ஆப்போசிட், மற்றவனை ஹேர்ட் பண்ணாமல் பேசுவார்.
பார்த்துட்டு தெரியுமா?
நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்களா? அவர் ஹேர்ட் பண்ணுற மற்றவனை ஹேர்ட் பண்ணக்கூடாது.
ஒரு மூத்த தம்பி எனக்கு
ஓ மூத்த அவர்கிட்ட மெயின் இதே மற்றவனை ஹேர்ட் பண்ணக்கூடாது. அது தன்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பிரதியாக இருந்தாலும் சரி, ஒரு மெதுமை மென்மையான ஜோக்குகள் மென்மையாக பேசுவார்.
நெகட் நெகட் நெகட்டிவ் நெகட்டிவாக கதைக்கிறவையே அதை விளங்கப்படுத்துவார்.
ஓ மென்மையாக பேசுவார். அப்ப பாருங்க, இது அண்ணா இப்படி இருக்கிறார்.
தம்பி ஒரு ஆளை ஹர்ட் பண்ணும்
ஆ தம்பி இதைத்தான் சொல்ல வேண்டியது.
இல்லை. எனக்கு என்னடா பொறுப்புணர்வோடு இருக்கணும். யூடியூப் இல்லை, யூடியூப் வந்து வலிக்கிற நீங்கள் ஓரளவு சமூக சிந்தனை கொஞ்சமாக அது மற்றவனை ஒரு தாக்கக்கூடாது.
அஞ்சு விரலும் ஒரு மாதிரி இல்லைன்றது இதை விட என்ன உதாரணம்?
உண்மையாகவே அது கூடாது.
ம் கூடாது.
இது எல்லாருக்கும் பொருந்தும். தனிப்பட்ட முறையிலையோ ஃபேஸ்புக்லேயோ இன்னத்துலையோ எழுதுறவைக்கு எல்லாருக்கும் பொருந்தும்.
இல்லை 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 யூ ஓ நீங்கள் என்ன சொல்லுங்க, யூடியூப்ன்றது வந்து யூடியூப்ன்றது அவங்களுக்கு ப்ராஃபிட் வரும். அப்போ இந்த வியூஸ் கூடேக்க யூடியூப் வந்து இப்போ சில பேரை டேமேஜ் பண்ணி சில பேரை வீடியோக்கள் போடேக்க விட்டு விடுறதேன்னு சொல்லுங்க ஆகும்.
அட்வர்டைஸ்மெண்ட்
ஏனென்றால் அட்வர்டைஸ்மெண்ட்டும் வரும், யூடியூப் ரெவன்யூவும் வரும், ஒரு ட்ரெண்ட், ஒரு நெகட்டிவ்.
ட்ரெண்டிங் நெகட்
இப்போ நெகட்டிவான விஷயங்களுக்கு தான் பப்ளிசிட்டி கூட விளங்க.
உண்மைதான்
நெகட்டிவான விஷயங்களுக்கு பப்ளிசிட்டி கூடன்றபடியாக மக்களும் பிறகு யூடியூப்காரங்க பெருசாக அக்கறைப்படுத்த மாட்டாங்க.
உண்மைதான்.
அவங்களுக்கு என்ன, எங்கட இதில் யார் யாரை யார் டேமேஜ் பண்ணாலும் அவங்களுக்கு ஃபீலிங் ஹர்ட் ஹர்ட் ஆகிறது இல்லையா. இது யாராவது வழக்கு வச்சு இப்போ விளங்குது, யாராவது வழக்கு வச்சு இப்படி என்னுடைய ஃபீலிங்கை ஹர்ட் ஆகிட்டுன்னு வச்சு முறையாக வச்சால் அந்த வழக்கு கூட பத்து வருஷம் இழுபட வழக்கு வச்சவனுக்கே வெறுப்பு வந்துடும்.
வருஷம் இருபது வருஷம் இல்லை வெறுப்பு வந்துட்டு உண்மைதான்.
ஆனால் இங்கெல்லாம் கொஞ்சம் அந்த டிஃபமேஷன் கேஸுகள் வந்து இங்கே வெளிநாடுகளில் வந்து குயிக்காக எடுப்பினம்
குயிக்காக எடுப்பினா அதுக்குரிய அமைப்புகளும் இருக்குது. ஒரு ஆளுடைய மன உளைச்சல் ஆக்குறதுண்டு அதுக்கெல்லாம் நெச்சா செய்யலாம்.
மேனமுலாச்சல்ன்றது
இப்போ எத்தனையோ பேருக்கு அப்படியான சந்தர்ப்பங்கள் செய்யக்கூடியதுக்கு ஸ்ரீலங்காவில் அதுக்குரிய வசதிகள் இல்லாதபடியாக கன பேர் செய்யலையோ ஒழிய உண்மையாகவே நெச்சா மன தாக்கப்பட்டேன்னு சொல்லி கன பேர் அதுக்குரிய போடலாம்.
கேனப்ப நீங்களே பாருங்க, இப்போ ஃபேஸ்புக்கோ யூடியூப்ல பார்த்தீங்கன்னா யூடியூப்ல கொஞ்சம் குறைவு, ஃபேஸ்புக்கு மற்ற ட்விட்டர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வன்முறை வீடியோக்கெல்லாம் கூட.
யாரோ சொன்ன மாதிரி தனக்கு வந்தால் தக்காளி, மற்றவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி, எனக்கு வந்தால் சத்தம் மண்ட மாதிரி தான்.
இப்போ மற்றவனுக்கு ஒரு டேமேஜ் வேற இருக்கு, ஆனால் பம்பளை போய் பார்ப்போம்.
அதில் ஒரு பாப்பனை பார்ப்போம்.
ஆனால்
இதே இது அவைக்கண்டு வரைக்கும் அதுக்கு விளக்கம் சொல்கிறதுக்கும் அதுக்கு இதுன்றதுக்கும் கிண பேர் இருக்கணும்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு சிங்கம் வந்து மான் துரத்தி கொள்ளுது, அதை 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 வீடியோ எடுத்து போடுவோம்.
வீடியோ பார்க்க இன்ட்ரெஸ்ட்
நீங்கள் பார்த்தீங்கன்னா டிக்டாக்ல இருந்து எல்லா இடம் போடுவோம், வியூஸும் கூட. ஆனால் ஒரு ஜீவன் அங்கே துடிக்குது.
அது துடிக்குதுன்றதை விளங்க இல்லை.
அதே மாதிரி தான் இப்போ அந்த ஜீவன், இப்போ எஸ்கே கிருஷ்ணாட்ட அந்த முன்னால் இருந்த அந்த பெண், அந்த பள்ளிக்கூட மாணவி, அந்த ஜீவன் துடிக்குது.
இந்த பெண் பள்ளிக்கு
அந்த ஜீவனுக்கு பெரிய சங்கடமாக இருக்கு. யாரோ ஒரு புது ஆட்கள் வந்து டிவியில் வந்த
இதில் பிழை வந்து அவற்றோட்ட பிழையோட அந்த அவனுடைய அம்மாவிலேயும் அதில் பிழை இருக்குது.
யார்ட்டியா
அந்த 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 விஷ்ணு கிருஷ்ணே கிருஷ்ணாவை அந்த வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வீட்டில் கூப்பிட்டது
இல்லை, அப்படி சொல்லல. என்ன வறுமை என்ற நிமித்தம், வறுமை என்று கேட்க அதில் ஒன்றுமே செய்யல, அதில் பாவங்கள், அதில் அதுகளை நான் வேண்டாம், அதில் எந்த வித பிழையும் இல்லை. அதுகளும் இப்போ நான் இப்போ ஒருத்தனை ஒரு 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 ஃப்ரெண்டை உங்களோட எங்களோட வீட்டுக்கு இன்வைட் பண்ணுறேன் இல்லை ரெண்டு கேட்க சொல்கிறேன், நான் ஒரு ஒரு நார்மலாக சொல்கிறேன், ஒரு ஒரு யாரோ ஒரு ஒருத்தரை எங்களோட வீட்டை இன்வைட் பண்ணிக்க நாங்கள் எங்களை நினைச்ச மாதிரி தான் நினைச்சு இன்வைட் பண்ணுவோம். நாங்களும் ஒரு கரண்ட் சுரட்டி இல்லாத மாதிரி ஒரு டீசெண்டான பிஹேவியரை தான் எதிர்பார்ப்போம்.
எதிர்பார்ப்போம்.
அப்போ அவர் வந்து இப்படி நடக்க சில வேளை ஷாக்கிங்காக இருக்கும், நீ உங்களால ஒன்றும் செய்யலாது, எதிர்வினை ஆற்ற இயலாது, என்னடா இதுன்ற மாதிரி பார்த்து கொண்டிருப்பீங்க.
உண்மைதான்.
என்ன எதிர்வினை ஆற்றுறமா மாட்டோமா?
கற்பனைக்கு அப்பாற்பட்ட மாதிரி இருக்கும் சில பேர் நடவடிக்கை.
ஓ அப்போ இப்போ என்ன பிறகு அது எல்லாம் முடிஞ்சா பிறகுதான் அதை திருப்பி இது இதுக்கு அந்த போஸ்ட் ட்ரொமேட்டிக் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்வார்கள், அதை திருப்பி அசை போட்டு பார்க்க என்னடா இது இப்படி எல்லாம் விளங்கா உங்களுக்கு.
திருப்ப பார்க்க விளங்குது.
ஆனால் இந்த வீடியோ வந்து வந்தது நீண்ட நாட்களா இப்போதான் அதுக்கு ஒரு லைம் லைட் வந்திருக்கு.
அதைத்தான் நானும் பார்க்கல. இப்போ வரைக்கும் தான் நினச்சேன்.
ம்
இப்போ நைட்டு முந்தின நாள் எடுத்த வீடியோ, நான் இந்த கிழமை எடுத்த வீடியோ தான் எந்த மைண்டுக்கு இருந்தது.
இல்லை, இவருடைய வீடியோக்கள் சிலதில் வந்தது, அந்த சில வீடியோக்களை ரிமூவ் பண்ண சொல்லி வீடியோவில் இருந்து யூடியூப்ல இருக்கு, அதை ரிமூவ் பண்ணுங்க. எஸ்கே கிருஷ்ணாகிட்ட ஒரு பெண்மணி கேட்குது, அழுது கேட்குது, ப்ளீஸ் ரிமூவ் பண்ணுங்க, எங்களோட சொந்தக்காரர் எங்களோட சொந்தக்காரர் தான் பார்க்கணும், அதை ரிமூவ் பண்ணுங்க. அதை அப்படி இல்லை, அந்த ஒருத்தர் ஒரு நக்கலா அந்த அப்போ இப்போ நான் உங்களுக்கு சொல்கிற விளங்குதா, அவருக்கு அந்த பெண்ணுன்ற வேதனை தெரியல, அது அழுது, ஃபோனுங்களால் அழுகுது, அதை இவர் லைவ்ல விடுறார். விளங்க உங்களுக்கு அந்த பெண்ணு அழுகுது, இந்த வே வீடியோ எடுங்க உங்களுக்கு மரியாதை போகுது.
அதெல்லாம் சரியான இல்லை, அவரும் சகோதரங்களோட பிறந்தவர்
அப்ப அவருக்கு சகோதரங்களோட பிறந்தாலும் அவருக்கு அந்த பெண்ணுன்ற வேதனை தெரியல.
வீடியோ விளங்க இல்லை.
அப்ப அப்ப இப்படியானவர்களோட நீங்கள் டீல் பண்ணி வெல்ல மாட்டீங்க. அவர்களுக்கு இப்ப எனக்கு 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 வந்து அடிச்சுட்டார் என்றால் எனக்கு வலிக்குது என்று சொன்னா அவருக்கு விளங்கா விளங்கா எனக்கு வலிக்குதுன்றது விளங்கா.
ம்
அப்படியானவர்களால் தான் இப்படியான வீடியோக்களை போட முடியும்.
உண்மைதான்.
அது அதையும் இதில் சொல்லிக்கொண்டு நீங்கள் வேற ஏதாவது சொல்ல போறீங்களா?
இல்லை இல்லை, ஒரு யூடியூப் பண்ணி வலிக்கிற எங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கிறார்கள் ஒரு பொழுதுபோக்காக செய்கிறோம். ஆனால் உண்மையாகவே இப்படியான இதுகள் செய்ய ஓரளவு ம- மனத மனித நேயத்தோடு நடக்க வேணும் உண்மையாகவே. மற்றவன்ட மனதை நோக்கம் நோக்க வைக்காம
இது மனித மனித இது என்ன சொல்லுங்க, இந்த இது வந்து நீங்கள் சொல்கிறது சரி, மனித நேயத்தோட இது வந்து ஒரு அன்கான்ஷியஸ் மைண்டில் போய் கொண்டிருக்கும். அது ஓ அடி ஆழத்தில் போய் கொண்டிருக்கும்.
அடி ஆழத்தில் அடி அடி மனதில்
அப்போ உங்களுக்கு நெகட்டிவாகவே இருக்கும், என்னடா இது நடக்கு விளங்குது உங்களுக்கு.
ஆ உண்மைதான்
பிறகு நீங்களே கொஞ்ச நேரம் வீடியோவை பார்த்துட்டு பிறகு வெளியில் வருவீங்க, உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்காது, உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காது.
உண்மைதான்.
இப்போ பாருங்க, இப்போ எத்தனை வீடியோ கூட இருக்கு, உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து ஒரு திருப்தி வருதா? ஏதாவது ஒரு வீடியோ பார்த்து சந்தோஷமா இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, ஒரு சிலர்கிட்ட உண்மையாகவே இந்த உலகங்கள் பார்க்க சந்தோஷமா இருக்கும்.
ஆ
என்ன ஒரு எங்கட ஸ்ரீலங்காவில் ஒரு இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் எல்லா ஒழுங்குகளுக்கும் போய் வீடியோ எடுக்க எங்களுக்கு அந்த காலத்தில் எங்களை கொண்டு போன ஞாபகமும் விரும்பி பார்க்குறோம்.
ஒழுங்கையில் போய் வீடியோ எடுக்கிறாங்க. ம் ம்
அதை நாங்களே நாங்களே ரசித்து கிணவேர் போடினோம். இப்போ வீடியோ
இல்லை, கேன கேன கனவேர் போடினம். ஒரு உதாரணத்துக்கு தமிழ் ப்ரோஸ்ன்ற ஒரு ஆள் போடுறார், அலிஸ்டன் ராக் என்ற ஒரு ஆள் போடுறார், மற்றது மது விலாக்ஸ் போடுறார்.
மது உலக போடுது
மது விலாக்ஸ் இப்போ நல்ல இதில் சுற்றி காட்டுறார்.
போ போடுறார்
மற்றது த ஜஃப்னா தனுஷோ தனுஷோ ரெண்டு போடுறார்.
தரிசனம் எவரும் போடுறார்.
பேர் சொல்லையிலேருந்து சிலர் போய்க்காங்க. உண்மையா இப்படி கன பேர் கரண் கரண் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி இவர்கள் பேச்சை பாருங்க, ஜோக் அடித்தாலும் மற்றவனை ஹேர்ட் பண்ணக்கூடாதுன்றதுல அவர்கள் கவனமாக இருப்பார்.
இல்லை பார்க்க எங்களை அந்த வெளிநாட்டில் இருக்கு போடுறார். காய் ஒரு மனதனும் ஹர்ட் பண்ணக்கூடாது.
மற்றவர்களை ஹேர்ட் பண்ணாமல் ஒரு ஜோக்.
ஓ உண்மைதான்.
அப்ப இந்த ஜோக் ரசிக்கலாம்.
இல்லை எங்களையும் கொண்டு போகுது அந்த லைஃப்பில் எங்களையும் அதுக்கு ஒன்றோடு கொண்டு போகிற அளவுக்கு.
என்ன ஆ அப்புறம் பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து வரும். எண்ட் டே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா சில பேருக்கு இப்போ இவன் வியூஸ் கூடுதுன்றா சில பேருக்கு இந்த நெகட்டிவ் பார்க்குற இருக்கும்.
உண்மைதான்.
யூடியூபே ஒரு நெகட்டிவான தளம் தான். யூடியூப் ஃபேஸ்புக் முழுக்க ஒரு நெகட்டிவான தளம் தான்.
இல்லை அந்த தாக்கம் தான் நானும் யோசிக்கிறது.
ஏன்னா
உண்மையாகவே கொஞ்சம் க அந்த எழுதுறவையும் ஒரு ஹெல்த்தியாக ஒரு மற்ற ஏன் கூடாமையே போய் அந்த மைண்டு
ஏனென்றால் அவங்கள் அவங்கள நெகட்டிவ் நெகட்டிவுக்கு முந்தி அந்த காலத்தில் அப்படி இல்லை.
நெகட்டிவ்க்கு வைப்ரேஷன் கூட மாதிரி.
ஹீரோ வந்து வில்லன் அடித்தா தான் சந்தோஷமா இருக்கும்.
இப்போ வில்லன்
வில்லன் வந்து இப்போ ஹீரோவை அடித்தா சந்தோஷப்படுற நிலைமைக்கு எங்களோட மைண்ட் செட்டுகளை மாற்றியாச்சு.
இந்த ஹீரோவும் வில்லன் மாதிரி தானே மேக்கப்பை காட்டுறான்.
இப்போ ஹீரோவே வில்லன் மாதிரி வந்து வில்லன் மாதிரி ஒரு நெகட்டிவ் கேரக்டர் தான்.
வில்லன் மே பார்த்தா வேற பார்த்தா
இப்போ ஹீரோவே வந்து நெகட்டிவ் கேரக்டர் தான்.
இல்லை அவரை மோத பார்த்தாலும் வில்லன் மாதிரி தான் தாடியும் ஒரு மேக்கப் இல்லாமல் தான். முந்தி ஹீரோ வந்தால் ஹீரோ மாதிரி மேக்கப்பு போட்டு வடிவா எல்லாம் சன்கிளாஸ் எல்லாம் ஸ்டைலாக தான் பேர். இப்போ பார்த்தா ரவுடி மாதிரி தான் ஹீரோ வர
ஹீரோ ரவுடி மாதிரி இருக்கிற மாதிரி தண்ணி அடிக்கிறது நார்மலாக வந்துட்டுது.
வந்துடுது.
தண்ணி அடிக்கிறது நார்மல்.
உண்மைதான். பழக்க வழக்கங்களும் நார்மல் இல்லை
அப்போ இப்போ எல்லாமே நெகட்டிவாக வந்து கொண்டு இருக்குது. இன்னொரு இதுன்னு சொல்லிட்டேன், இப்போ வந்து எக்ஸ்டிங்ஷன், மாஸ் ஃபிஃப்த் எக்ஸ்டிங்ஷன் நடக்குது. உலகம் அழிஞ்சு கொண்டு இருக்குது. எத்தனையோ உயிரினங்கள் இல்லாமல் போய் கொண்டிருக்கு. இதுவும் ஒரு விதத்தில் அந்த எங்களோட மைண்ட் செட்டே வந்து கொண்டிருக்கு.
வந்துருக்கு அதுக்குரிய மாதிரி
ஏன்னா அந்த அளவுக்கு போர் அடிக்க வச்சுட்டாங்க. முந்தி ஒரு காலத்தில் ஒரு படம் பார்க்குறது என்றால் அது ஒரு திருவிழா மாதிரி. அந்த படத்தை பார்த்துட்டு சுவைச்சிட்டு வரைக்கும் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது. இப்போ நீங்கள் நெட்டில் எத்தனை படங்கள் பார்க்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது அளவு திருப்தி இருக்கும்.
இல்லை.
ஒரு படம் பார்க்குற திருப்தி இருக்கும், திருப்தி வராது. ஏன் சொல்லுங்க பாப்போம். நீங்கள் தினமும் ஆட்டு இறைச்சி சாப்பிட்டு கொண்டு வந்தீங்கன்னா, தினமும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த திருப்தி வராது. எப்பயாவது இருந்துட்டு தான் சாப்பிடுவோம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில், எப்பயாவது இருந்துட்டு தான் நல்ல படமும் பார்க்கணும், தியேட்டரில் போய் பார்க்குறேன்டேக்கு அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது.
அது பார்க்கும்.
இப்படிலாம் நான் உங்களுக்கு சொல்கிறது.
உண்மைதான்.
இது அது அதையும் ஏன் சிரிக்கிறீங்க?
இல்லை உண்மைதான்.
டைம் போகுது,
இல்லை இல்லை டைம் போகுது. இல்லை நீங்கள் சொல்கிறது சரிதான். தொடர்ந்து ஒரு இறைச்சியை சாப்பிட்டா இறைச்சியில் சலிப்பு தட்டுற மாதிரி தான்.
சலிப்பு தட்டுற மாதிரி இப்போ நிறைய வந்திருக்கு. இப்போ என்னென்றால் இந்த எங்கட மூளை கூட கான்சென்ட்ரேட் பண்ண மூளையாக போகுது. ஏன் சொல்லுவான் டக் டக்குன்னு ஒரு ஆள் இப்போ என்ன, இவர் பூமர் அங்கிள் மாதிரி புராணம் காய்ச்சி கொண்டிருக்கார், யாராவது அடிக்கிறத பேர், கார் ஆக்சிடென்ட்டை பேர், அப்படித்தானே இதை பார்க்குறேன். நெகட்டிவாக தானே அடிய ஏதோ பிரச்சனை நெகட்டிவ் தானே நான் வியூஸும் கூட வருது
அப்படிதான் போகும். உண்மைதான்.
உங்களுக்கு.
ஓகே
அதனால தான் இந்த தாக்கி காமெடி, மெட்டவனை தாக்கி காமெடி, இல்லாட்டி ஒருத்தனை ஹேர்ட் பண்ணுற மாதிரி வீடியோ விடுறது விளங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே வேறு என்ன கணக்கை காய்ச்சிட்டு ஓகே மீண்டும் ஒரு வீடியோ
சரியா? ஓகே நண்பர்களே, வேற என்ன மற்ற ரணில பெரிய ஒரு வீடியோ கூட நிறைய வியூ ரிவ்யூ வியூ என்ன கொமெண்ட்ஸ் வந்தது.
கொமெண்ட்
எனக்கு ரணில் பெரிய பாவம் இல்லை, சித்த பாவம் இல்லை. ஆனால் அந்த மேத்தி ஹசன்ன்றவர் வந்து நல்லவர் இல்லை. இப்போ ரணில உடைச்சதுக்காண்டி மேத்தி ஹசனை கொண்டாட இயலாது. ஏன்னா மேத்தி ஹசன்ன்றவர் ஒரு உலக அஜெண்டா, ஒரு கோஆபரேட்டிவ் ஏஜென்ட் மாதிரி.
ஏஜென்ட் மாதிரி
அவர் வேணுமெண்டா அவர் வந்து இஸ்லாமியனாக இருக்கலாம், ஏசியன் ஒரிஜினாக இருக்கலாம், என்னவாகவும் இருக்கலாம். விளங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அவர் வந்து ஒரு கோஆபரேட் உலக அஜெண்டாண்ட ஏஜென்ட். இப்போ அதைத்தான் ட்ரம்ப் வந்து இல்லாமல் பண்ணுறார். விளங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த ஏஜென்ட் பிடியில வந்து யானைக்கும் அடிசறுக்கி இருக்கு.
இல்லை இலங்கை இருக்கு.
யானை கட்சி ரணில் விக்ரமசிங்காவுக்கும் அடிசறுக்கி இருக்குன்னு தான் சொல்றேன் இல்லையா. ரணில் விக்ரமசிங்க செய்தது சரி என்று சொல்லல, கடந்த காலத்தில் அவர் செய்தது ஒன்றும் சரி என்று நான் இதில் சொல்ல வரையில. ஓகே, மீண்டும் ஒரு வீடியோ.